என்ன பீட்சா ஏன் இவ்ளோ சின்னதா இருக்கும்? ஜான்ஸோட இது வழக்கமா இருக்குது.
ஆமாம், நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஓ க்ளோயி, இந்த அளவிலான பீட்சா இருக்கிறதா?
ஓ, உன் கணுக்கு அடிக்கண்ணாடிய தூக்கு நேர்டு. என் பீட்சா இருக்கிறது பாரு. ஆனா எம்மா முதல்ல சாப்பிடுவா. சரி, என்கிட்ட பசுமைக்கு பெருத்த பீட்சா இருக்குது. சரி, நான் முடிச்சேன். இது சுவையாக இருந்தது.
ஆம், சரி, இது ஏன் முறை இப்போது? ஹூம், என்று க்ளோயின் விட சற்று சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதுவும் சுவையாக இருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது.
நீங்க கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்க முடியுமா?
நிறுத்து அதை. அது உனதல்ல, உனக்கு உன் பகுதி கிடைத்து விட்டது. இல்ல, சரி, எனக்கு இன்னும் இரண்டு துண்டுகள் இருக்கு. இப்போது நான் அவற்றை ஒன்றாக வைக்கும். ஆ, எவ்வளவு சீசி பிடிக்கும். உன் பயணத்தை தொடங்கு குலோய்.
ஓ, நன்றி என்னை அறிவித்ததற்கு நர்ட். முதலில் இதனை துவங்குவோம். ஓ, இது அறிவியல்களாக சுவையாக இருக்கிறது. நான் கண்டிப்பாக ஒரு வருடத்திற்கு போதுமான அளவு எடுக்கப் போகிறேன். ஓ நண்பர்களே, மன்னிக்கவும், ஆனால் ஒரே ஒரு பங்கு மட்டும் கிடைக்கிறது என்னுடன். அதனால நான் பகிர முடியாது. ஆ, நான் நிறுத்த முடியல. இது ரொம்ப நல்லா இருக்கு. க்ளோ, நல்லவ, நீ நிறுத்தணும்னா நிறுத்தலாம். இதையெல்லாம் எப்படி உட்செலுத்துற? ஆ, இல்ல, என் வயிறு இது ரொம்ப பெரியதா உள்ளது. என் மீது சிரிக்கிறா ஏன்? எனக்கு உதவ இந்த பணிக்கு பொருத்தமா இருக்கும். வா க்ளோய், விடு, இங்க இருந்து சறுக்கி புறப்படு. சீ க்ளோய், இது ஓடு படுகை, ஓடு படுகை. இது க்ளோய். நீங்கள் சந்தித்தீர்களா? இப்போது நாங்கள் நண்பர்களாக தொடங்குகிறோம். வா வா குளோய், சோம்பேறி ஆகாதே. சராசரி வேகத்தில் ஓடு. வா சீக்கிரம் குளோய், ஒரு பீட்சா துண்டுக்காக. ஆம், வா, உடற்பயிற்சி செய். சின்னஞ்சிறியவளே, அந்த சீற்றத்தை எனக்கு உடனே கொடுப்பியா? ரொம்ப ஆப்படைசிங்கா. நம்ம முடிச்சிட்டோம்.
ஆ குழோய், நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய்.
நாம் சேர்ந்து ஒரு செல்ஃபியை எடுத்துக்குவோம். இந்த தருணத்தை பிடிங்க. இது என்ன? என் தட்டுல சிறிய ஒரு சிதறல் இருக்குது. எனக்கு பெரிய மார்ஷ்மெலோ உள்ளது. இது என்ன?
சரி, மூச்சு விடாதே. எனது மார்ஷ்மெல்லோவை பரிசோதிக்காதே. உனதுதை நீ செய்வது நல்லது.
சரி, அவ்வளவே. நானும் ஒரு சிறந்த யோசனைய சொல்ல இருக்கிறேன். நான் என் சிறிய மார்ஷ்மெல்லோவை சமைக்கிறேன். அது எனக்கு இன்னும் சுவையானதாகிடும். ஓ, மார்ஷ்மெல்லோவை கடாயில் பொறிக்கிறீங்களா? அருமை.
கூல்.
இப்போ அத சாப்பிடுவோம். அது ரொம்ப சுவையா இருந்துச்சு. நீங்க தொடரலாம்.
சிறப்பு. நான் என் மார்ஷ்மெல்லோக்களையும் பொறிக்க விரும்பினேன். அதை குச்சியில் இட்டு எரிபொருளை எடுங்கள். சிறிது நெருப்பு மற்றும் இந்த சுவையானதை பழுப்பு நிறமாக்குங்கள்.
ஓ, என்ன ஒரு அழகான பொன் நிறம். இதை சுவைக்கிறேன். ஆஃப் சி, இது ரொம்ப சுவையா இருக்குது.
என் வாயில் கரைந்து விடுகிறது. முடிஞ்சது. நீங்க இப்போது செல்லலாம்.
நன்றாக. இறுதியாக எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துள்ளது. இந்த மார்ஷ்மெல்லோவை வைத்து பரி செய்வதில் இருக்கிறேன். ஓ, இது அதிக தீயை தேவைப்படும். சரியான நிறம் மற்றும் என்ன வாடை. ஆகவே எல்லாம் தயாராக இருப்பதாக தோன்றுகிறது. ஆகவே இப்போது நான் முயற்சிக்கலாம். ஓ, மிகவும் கிறிஸ்பி என கூறுகின்றேன். உங்களிடம் வருகிறது.
அரக்கரப்பு. இ ஜான், நீர் ஜாங்கலில் வாழ்பவர்.
ஆமாம், நான் தான். அது நல்லதா அல்லது கெட்டதா? ஓ சரி, என்ன சொல்றாங்கம்மா?
இது என்னுடைய மொட்டை மாய்ச பொறி வர்த்தகம். ஹூரே, என்னுடைய அளவு. இங்க நிறைய மொட்டை மாய்ச பொறி இருக்கிறது. கடினமானவன். நீ என்ன பண்ண போறே ஜான்? ஓ ஜான், இது நான் பார்த்த மிகச்சிறிய மொட்டை மாய்ச பொறி.
அது என்ன? இது சுவையாக இருக்கு, அவ்வளவுதான் நிச்சயமாக. ஹூம், ஆனால் நான் அதை பெரியதாக செய்யலாம். ஆமாம், உண்மை, நான் அதை பெரியதாக செய்யலாம். எனக்கு ஒரு சிறப்பு பருப்பு இருக்கு, அதை முயற்சி செய்ய வேண்டும். நேர் பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிந்து மற்றும் இயக்கவும். ஓ, தயாராக இருக்கவும். ஒரு பாரிய அரே, என்ன அது?
எவ்வளவு கள்ளமயிர்.
என்ன அது வேலை செய்வதாக நினைச்சேன். வாங்க, இந்த இடத்துல எனக்கு உதவியாகல. சரி, நானே இந்த பாப் சாப்பிட போகிறேன். ஹூம், நான் முடிச்சேன். நன்றி. நீ உடனே தேடர் எம்மா.
சிறப்பு. அதை இப்ப முயற்சி பண்ணலாம். ஹூம், அது ரொம்ப ருசியானது. நான் அதையெல்லாம் விரைவா சாப்பிட போறேன்.
ஏ எம்மா, நீ மிகவும் வேகமாக உள்ளாய்.
ஓ, கடைசியாக ஒரு பழத்திற்கு. சரி, நான் முடிஞ்சேன். க்ளோய், இப்போ உன் பேயாளி. சரி, சம்மதம். நான் எனது சுவையானது சாப்பிடுவேன். எனக்கு பேயாப்காரன் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லது. நான் முதல்ல உத்தரவிட்டேன்.
இல்ல பாருங்க, எந்த பயிர் பாருங்க.
ஆஹா, மிகவும் சுவையாகவும் இங்கே மிகவும் நிறைந்தும் உள்ளது.
அஃப், நான் பிடிக்கிறேன். அஃப், இன்னும் அதிகமாக பிடிக்கிறேன்.
என்ன, நான் முடிச்சிட்டேனா? ஓ இல்ல, நான் இப்ப இந்த பக்கெட்ல மூழ்கணும்.
அப்பா, சரி, வேண்டிய வணக்கம். என்ன ஒரு சிறிய பிரிங்கிள்ஸ்? ஆஹூ, இல்ல.
ஜான், நீ வெற்றி பெற முடியாதவன். எனக்கு இங்க பெரிய பை இருக்குது. இருந்தாலும் இது மிகப்பெரிய மூட்டை சிப்ஸ். என்ன ஜான்? சரி, நீ முதல்ல ஆரம்பிக்கலாம்.
ஓ, நல்லது. கிடைத்தாலும் நேர்பாக்கியான் பற்பது கடினமாக உள்ளது. என் நிலையில் என்னுடைய மைக்ரோஸ்கோப் இங்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஒண்ணுமா ஒரு முயற்சி செய்கிறேன். ஓ, இனீர் அப்பா, நான் எல்லாவற்றையும் சிந்தித்து விட்டேன். ஒண்ணுமில்லை. ஏம்மா, நீ முயற்சி செய்து பார்.
அருமை. எனக்கு ஒரு குளிர்பான ஐடியா உள்ள. இப்போ நான் உடனே எல்லா சிப்ஸையும் பேக்கேஜ்ல இருந்து எடுக்க போறேன். தயார். நானே வாங்கிய குளிரான விரல் ஸ்கேட் பாருங்க. இது குளிர் அல்லவா? சரியா? நான் சுறுசுறுப்பா ஸ்கேட் பண்றேன், ஆனா என்னுடைய விரல்களினால் மட்டும். சரி, இப்ப ஏன் மூடு என் சிப்ஸில் இருக்குது. நான் அவத்தை என் வாயில பறக்க விடலாம். நிறைய நல்ல யோசனை இல்லையா? குளோய், இப்ப உங்க டர்ன். நன்றாக. இறுதியாக. எப்படி மெதுவாக இருந்தாய். நான் முழுவதும் பசிக்கின்றேன். இப்போது பொதியை திறந்து அவற்றை முயற்சிப்போம். ஹம், இவை மிக பெரியவை. இவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. என்ன?
சரி, வேறு விதத்துல சாப்பிடுவது எளிதாக இருக்கும். அவ்வளவுதான். எல்லாவற்றையும் என் ஓ, இது ஒரு மோசமான யோசனை. ஆ, ஓங்கள், நான் சிக்கிக்கொண்டே போய்விட்டேன். என்னை உதவுங்கள். நான் எங்கு உள்ளேன்?
ஆ, க்ளோவி. ஓ, மறந்துட்டேன். நாங்கள் அவளை உதவி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சரி, நமக்கு நம்முடைய சிப்ஸ் இருக்குது. அப்படியானால் நாங்கள் இந்த பர்கரை உலகிலேயே சிறியதாக பதிவு செய்திட வேண்டியது சரிதானே?
ஆஹா, எனக்கு ஒரு சாதாரண பர்கர் உண்டு. என்கிட்ட ஒரு பெரியது உண்டு. ஓ, அது சரி. ஆனா உன்னோட இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு ஜான்.
சிறப்பு, எனக்கு ஒரு சிறந்த யோசனை கிடைத்துவிட்டது. ஆம், நான் எதையுமோ யோசித்தேன். எனக்கு அதை கொடு, இதை கொடு. இந்த எல்லா தற்காலிக வழிகளிலிருந்து நான் ஒரு குளிரான பொருளை உருவாக்க முடியும். பாருங்கள், இப்போது நான் எப்படி ஒரு பார்கரை என் வாயில் வீசும் வெகுஜனமானதை நீங்கள் காணலாம். ஒத்திசை. ஆம், அது மிகவும் குளிரானது இல்லை? இப்போது உங்கள் முறை கிலோ.
சிறப்பு. ஒரு கடுமையான பசியானதாவது என்னுள்ளிருந்து எழுந்துள்ளது. உம், இது எவ்வளவு சுவையானதும் இனியதுமாக இருக்கிறது. எனக்கு பர்கர்கள் உள்ளன. நான் அவைகளை விரும்புகிறேன். பாருங்கள், எல்லாம் சரியா இருக்கிறது இல்லையா?
கிலோ, உன்னிடம் இப்போது ஒரு மீசை உள்ளது. எப்போதும் அழகாக.
சரி, உன் முறை. எம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை எப்படி கடிக்கலாம் எப்படி தெரியல. இது ரொம்ப பெருசு. ஓ சரியா, எனக்கு பெரிய சுத்தி இருக்குது. இப்போ அது ஒரு கரைக்க போதே. சரி, தயார். ஆஹா, இந்த அளவு நல்லது. இப்போது இதை எளிதா சாப்பிட முடியும்ல. உம், ரொம்ப சுவையா இருக்குது.
ஆமாம், நாங்கள் இங்கே தும்பிக் கொண்டிருக்கிறோம். வா, முடிப்பது.
நாம் முடிஞ்சிட்டோம். என்ன, நான் ஏன் ஒரு சிறிய டோனட் மட்டுமே பெற்றேன்?
ஆச்சா, கடைசியாக எனக்கு முற்றிலும் உதாச்சா ஒரு பெரிய டோனட் கிடைச்சது. ஏமா, உன்னிடம் மீண்டும் ஒரு மாபெரும் உணவு இருக்கிறதா?
ஆம், நானும் அதற்கென பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். அதை சாப்பிடுவதற்கு நான் ஆவலாக உள்ளேன். ஆனா குளோய் தொடங்குவாள். நானா? சரி, பரவாயில்லை. இப்ப நான் அதை விரைவா சாப்பிடுவேன். என்ன, நான் முடிச்சிட்டேன். ஜான், நீ இப்ப உன் அணிக்கையை சாப்பிடலாம்.
மெய்யானா? வா, எவ்வளவு சுவையாக இருக்கிறதோ. நான் கேழ் வட்டைகளுக்கு மிகவும் விரும்புகிறேன் எம்மா. ஆனால் அதை எப்படி சாப்பிடப் போகிறாய் என்பதில் எனக்கு உண்மையாகவே ஆர்வமாக இருக்கிறது.
இப்போ நான் விற்கவில்லை ஜிம். வெறும் நியாயமற்றதில்லையே, சரிதானே? இப்படியான டொனட்களில் இழுப்பதற்கு முன் நீங்களும் நன்றாக தயார் செய்ய வேண்டும். கைகளில் கொஞ்சம் பொடி வைத்து தூக்கு. ஊஃப், நான் மிக திறமானவன். என்ன? ஊஃப், ஊ, எம்மா, நீயா? சரியா இருக்கியே. ஆம், இப்போது என் டோனட் துண்டுக்குகளில் கிழிந்து போனது. அதனால் நான் அதை மிகவும் வசதியாக உண்ண முடிகிறது. நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்?
அப்படியா? என்ன ஒரு அழகு அங்கே!
ஓ, இன்னைக்கு என்ன அருமையான நாள். நான் ரொம்ப அழகாவும் தனியாவும் இருக்கிறேன். Hello boys.
நீங்க அரியதானது. எனக்கு இனி எந்த வலியும் இல்லை. நான் இளமையாகவும் புதியவராகவும் இருக்கிறேன். குறிப்பா அந்த மாதிரியான ஒரு அரைக்காரனுக்காக.
ஆண்கள், அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரின் வீட்டுக்கு போக வேண்டும். யாராவது அவர் எங்கு இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? ஓ, அவர் விழுந்து விட்டாரு. சரி, அவரை நான் நேரடியாக தேடிக்கொள்கிறேன்.
வணக்கம் டான், உங்களுக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டுமா?
உனக்கு அது எப்படி இருக்கிறது? ஆம் ஆம், இதைதான் நீ விரும்பும் எலி மற்றும் பலூன்கள். உனக்கு அது பிடிக்கும் என்று நம்புகிறேன். இது உன்னை விரைவில் குணமடைய உதவும். என்ன? ஓ, மனசாட்சியே. மிகவும் ரசிக்கத்தக்க விஷயத்தில் நான் பள்ளத்துடைத்து போனேன். நான் போனில் பாடிக்கொண்டே இருப்பேன். ஏற்பாட்டிடத்தில் இன்று எவ்வளவு அருமையான நாள். நிறுத்து. அந்த மிருகத்துடன் எங்கே போகிறாய்? இது மருத்துவமனை. பெண்ணே, இங்கே மிருகங்கள் அனுமதிக்கப்பட மாட்டா. ராபிட்டை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படியே நீ ஒரு ஆண்டுக்கு காத்திரு. உன் பிரச்சனையை பற்றி என்ன?
என்ன, விலங்குகளை அனுமதிக்க முடியாதா? நான் என்ன செய்ய வேண்டும்?
என் விசுவாசமான ஸ்டீவியுடன் செய்.
நாய். எனது கையை பற்றி என்ன?
அது ரொம்ப இன்க்ரீக்கியதா? பல இல்லை. It's Rico. Bye. ஆஹா, அந்த எண்ணம். நான் கண் பார்வையற்றவனாக நடிக்கக்கூடும். அப்பொழுது என் உயிர் தோழன் நாய் ஸ்டீவி கட்டாயம் ஒரு வழிகாட்டி நாயைப் போலவே காணாமல் போகும்.
முறையை பார்க்க வேண்டும். ஓ, எனக்கு தெரியும். ஹலோ.
என்ன? என்னை ஏன் நிறுத்துகிறாய்? ஒரு குரோதனை தாக்க முடிவு செய்தாயா? ஓ ஹா, நீ குரோதை, நீ போகலாம். சரி, அது அவ்வளவு அசிங்கமாக இருந்தது. ஓ, என் பந்து. ஓ ஸ்டீவி, இல்லை, கெட்ட பையா. அது சரி ஸ்டீவி, நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய் இப்போது. நான் உன்னை பிடிக்க ஓடுகிறேன் என் நண்பா. ஒரு மாதம் இனிப்பு விதைகள் இல்லாமல் என்னிடமிருந்து நீ எங்கே ஓடுகிறாய்? இதை நீக்க முடியுமா? நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். நான்கு கால்களுடைய நாய், வா, நிறுத்து. நீ குருட்டு இல்லை என்றால் என்ன? என் மருத்துவமனைக்கு உன் நாயுடன் வெளியே பெறு. கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும். ஓ, நன்றாக. உங்களுக்கு குழந்தை இருக்கிறதா?
மாலை வணக்கம்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் பக்கம் குழந்தைக்கான எடுத்து வீசும் ஒரு கிளை இருக்கிறது. அவளை பார்க்கட்டுமா? ஓ, ஒரு நிமிடம், அவள் தூங்குகிறாள். ஓ இல்ல, நன்றாக இருக்கிறதே. அங்கு எனக்கு ஒரு நாய் இருக்கிறது. மன்னிக்கவும், எனக்கு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் தனியாக இருப்பதை பற்றி கவலை குறையடைகிறேன். என் ராஜகுமாரியுடன் நடப்பது உண்மையில் முடியாததா? புரிந்து கொண்டேன். சரி, இனி நீங்கள் எங்களை பார்க்க போவதில்லை.
ஆனால் நான் பொம்மையை வைத்துக் கொள்வேன்.
உங்களை எங்கே அனுப்பினார்கள்? ஒரு நிமிடம். ஆனால் அது ஒரு கிண்ணி பன்றிதானா? நிறுத்துங்கள். மன்னிக்கவும், நீங்கள் மிருகங்களை எங்களிடம் கொண்டு வர முடியாது. அதனால் அதை இங்கே திருப்பித் தருங்கள். ஆனால் நான் விதிகளை உருவாக்கவில்லை. நீங்கள் மருத்துவரால் பரிசோதிக்கப்படும் போது அது உங்களிடம் திரும்பி வரும். விலங்குகளை ஏன் அனுமதிக்கவில்லை? நான் உடனடி எதையாவது செய்ய வேண்டும். என் அழகான கொசுக்களை இன்றி நான் போக முடியாது. ஓ, இந்த மனிதன் சாதாரணமாக அவ்வளவு கடித்திருந்தான். நன்றாக. அவன் எனக்கு ஒரு யோசனை கொடுத்தான். நான் எனது முடியில் ஒரு கட்டுப்பட்டையை கட்டி அதில் ஒரு கண்ணாடி கொசுக்களை வைக்கலாம். செவிலியர் என்னை அனுப்பிவிடுவார். ஏனெனில் எனக்கு ஒரு பெரிய பாணி இருக்கிறது.
ஓ,
சரி, நல்ல பிற்பகல். உங்களை என்ன தொந்தரவு செய்கிறது?
வாவ், உங்களின் டூன்களில் பெரிய குவியல்களைத்தான் நான் பார்த்திருக்கேன். ரென்சினியம், உள்ளே வாருங்கள். நீங்கள் எப்படி அதை செய்தீர்கள்?
ஓ, என் தலை வலிக்கிறது. ஹாய் பாட்டி, இது ஒரு குமிழா என நீ நினைக்கிறாயா? நீ அதை நம்பினாயா? உண்மையில் எவ்வளவு குளிர்ந்தது! அவை என் செல்லப்பிராணிகள், கரப்பான் பூச்சிகள். அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை பிரிந்து வாழ முடியாது. அவை என்னை குணப்படுத்த உதவி செய்கின்றன. பாட்டி, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? போகவில்லை, அவை தீங்கு விளைவிக்காவற்றே. வணக்கம் செவிலியர், நான் கட்டுப்பணத்திற்காக வந்தேன் மற்றும் என் நண்பரை கொண்டு வந்தேன். உங்கள் செல்லப்பிராணிகளை கொண்டு வர முடியாது என்பதுண்டா? என்ன ஒரு கனவு பாடு! இதை நான் தெரிந்திருந்தால் எந்த விதத்திலும் உங்கள் மருத்துவமனைக்கு வரமாட்டேன். இது கொடூரம். என்ன, செவ்வாய் பைத்தியமாக இருக்க மாட்டானா? ஆனால் என் மீன்கள் என்ன? நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஓ சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை உண்டு. நான் மீன்களை அக்வேரியத்திலிருந்து ட்ரிப்பாட்டிலுக்கு ஊற்றுகிறேன். அப்பொழுது நர்ஸ் மேஜையை கடந்தவர்கள்தான் அதை தாங்க முடியும். அதை நான் ஐவி போட்டுள்ளேன் போல காட்டுவோம். ஒரு வாக்கு என்ற முறையை பார்க்க வேண்டும். சென்று விடலாம்.
ஓ ஹலோ, I was சுகவீனா இருக்கேன்.
இது எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பயங்கரம்! நீங்கள் சீக்கிரம் வார்டுக்கு செல்ல வேண்டும். வணக்கம் தாத்தா, நான் உங்கள் புதிய அறை நண்பன். மேலும் எனது மீன்களை கொண்டு வந்து விட்டேன். எனவே உங்களை மிகவும் பழக்கமான இடத்திற்கு மாற்றுகிறேன். ஆ, இந்த இருமல் என்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. நான் கொஞ்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஏய், இந்த தண்ணீருக்கு என்னாச்சு? சுவையானது. நான் உண்மையாகவே அதை குடிக்கப் போகிறேனா? ஓ இல்லை, என்ன ஒரே பயங்கரம். இது உங்களுடையதா? நீங்க இங்க ஜானவரங்கள் கொண்டு வர முடியாது. எவ்வளவு கசப்பு. ஐ தோழி, இதை என்னால் அனுமதி செய்ய முடியாது. நீ இதை பொழுதுபோக்கிற்கே வைத்திருக்கிறாய். மொத்தம் என்னை எங்கிருந்தாலும் எடுத்து செல்லவா? இப்போ நாங்கள் இருப்பிடம், நாங்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஒரு மறுபடியும் என்னை ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். என் செம்பலிமியாவை எடுத்து வராமல் முடியாது. ஓ, அந்த யோசனை. நீ நிச்சயம் புத்திசாலியா இல்லை. அப்போது நமக்கு என் அறைக்கு வெண்டிலேஷன் மூலம் கவனியாய் போவோம். ஏ வணக்கம். எனக்கு விலங்குகள் இல்லை. உண்மையில் கார் பற்றி என்ன? நீ என்ன செய்றாய்? அட டூ, உன் கைப்பைகள் என்ன? சீஸ். ஏன் நீ சீஸ் தேவைப்படுகிறாய்? துளைகள் உள்ள சீஸ். அதை சாப்பிடுவது விசித்திரமாக இருக்கின்றது. சரி, செல்ல மிருகங்கள் இல்லை, நீ செல்லலாம். கியூட். வணக்கம், நான் உங்க புதிய அறைத்தோழர். சிறிது அமைதியாக இருங்கள். நான் ஒரு நண்பரை சந்திக்க வேண்டும். நீயா? இங்கே உனக்கு சிஸ்டு காத்திருக்கிறது. எனும் சிஸ்டுக்கு போய் வா. நீர் மிகவும் புத்திசாலி. நீர் தனியாக நடக்கவும் எனது அறைக்குள் ஓடவும் முடிந்தது. சிறந்தது. ஓ, முறை முடிவடைவதா? நிறுத்து. நமக்கு பிறவிகள் கூட இல்லாமல் முடியாது. ஆனால் இந்த எலிகள் தற்காலிக செல்வந்தராகவே இருக்கும். நாங்கள் விட்டுக் கொடுப்போமா அல்லது மருத்துவமனை விட்டு வெளியேறுமா? என்ன, நீங்க அதை விலங்குகளோடு செய்ய முடியாதா? என்ன ஒரு துன்பம். நான் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். என் லிசி எனது நண்பனாக வேண்டும். ஆஹா, எனக்கு உள்ளூர் சமையல்காரர் உதவிக்கரம் நீட்டுவார். அல்லது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவரது இட்லி தட்டு நிச்சயம் உதவும். எனவே நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே அமைதியாக அங்கிருப்பதை பரிகரிக்கவும் உணவு கடடி எடுத்துக்கொள்ளவும். நான் நத்தையை இங்கே மறைத்து சோறால் எல்லாவற்றையும் மூடியிட்டு நீங்களாம்.
ஆண் புரியவரே, நீங்க தான். இன்னைக்கு எங்களுக்கு என்ன உணவு?
அது என்ன? ஆஹா, கஞ்சி. என்ன ஒரு அருவருப்பு. நான் சில இனிப்பு உண்பேன். நோயாளிகளை கொண்டு வாருங்கள். நான் காத்திருந்தேன். ஏன் நம்மால் ஊத்தாப்பம் சாப்பிட முடியாது? உங்களுக்கு அருமையான கிரகாரங்கள் தரப்போகிறேன். நீங்கள் விரைவாக நலம் பெறுவீர்கள். மிக சிறந்த மருந்து இது. என்னுடைய லிஸ்டி. நான் உன்னை மிகவும் மிஸ்ஸாட்டு செய்கிறேன். அது திரவாத சூடாக இருக்கிறது. நிறுத்து. நீ எங்கு போகிறாய்? ஒரு ஆமை. மருத்துவமனையில் ஆமைகள் இல்லை. அது புதிது. சரி, உன் ஆமை இங்கே உன்னை காத்திருக்கும். என்ன, விலங்குகள் அனுமதி இல்லை? ஆனால் என் பாஸ்கல் என் இல்லாமல் ஒரு நிமிஷம் தான் வாழ முடியும். நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள். நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, அவனை அணிகலன்களுக்கு கீழே மறைக்கலாம். பாஸ்கல், என் தலையில் அமைதியாக இருக்கும்படி பாரு. சரி பையன், ஒரு தொப்பி, டை மற்றும் ஸ்கார்ஃப் கொண்டு உன்னை மூடுவோம். ஆ, இப்படியா? மிக நல்லது. இப்போது நான் அவரை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ய முடியும். நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டது போல பாசாங்கு செய்வோம். மிகவும் குளிராக இருக்கிறது. வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. ஓ, வணக்கம் மிஸ்டர் நர்ஸ்.
திபெனியின்.
எனக்கு அவசரமாக டாக்டரின் உதவி தேவை. இப்போ தெளிய உள்வாங்க. உண்மையில் எவரும் உங்களுடன் இல்லை. ஆனால் இன்று பல்வேறு பேர் உட்புக முயன்றனர். ஓ, ஒரு நிமிஷம் நெல், உங்க தலைவில ஒரு பச்சிளம் பொறி இருக்குதா? போங்க. ஹோம், எல்லோரும் என் வேலையில் இதை புகுத்துகிறார்களே, ஏன்? நீங்க ஒரு யானையையும் கொண்டு வர போறீங்களா?